Serial முடிய போகுது. இந்த சமயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமியில் வந்து அதிசயமாக ஒரு விஷயத்தை காமிக்கிறாங்க. இந்த நிதிஷ் அப்படிங்கிற ஒருத்தருக்கு எத்தனை உயிர் அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை. இன்றைக்கி எபிசோட்லேயே வந்து காமிக்கும் பொழுது மண்டையில் ஒரு தடவை வந்து அவங்க அப்பா வந்து ஏதோ கட்டையை வச்சு ரெண்டு தடவை அடிக்கிறாரு, ரத்தமே வரல, கீழே விழுந்தார், மூச்சு வரல. சரி ஓகே அப்படின்னு செத்துட்டான் அப்படின்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், இனியா வர வைப்போம், இனியா தான் கொலை பண்ணிட்டான்னு பழி போட்டுடலாம்னு கூப்பிடுறாரு. இனியா வராங்க, இவர் எந்திரிச்சிட்டாரு, செத்தவர் நினச்சவர் எந்திரிச்சிட்டாரு. திருப்பி அவங்க தள்ளி விட்றாங்க, தலையில் அடிபடுது, ரத்தம் வரல. இப்பயும் வந்து பொழைச்சிடுறாங்க. பொ பொழைச்சி வந்து அவர் என்ன பண்ணுறாரு, செத்துட்டாங்கன்னு நினச்சி வெயிட் பண்ணி இனியா வாசலில் நின்று அவங்க அம்மா பாக்கியாவை வீட்டிலேருந்து வர வச்சு அவங்க ரெண்டு பேரும் மூக்கில் கையெல்லாம் வச்சு பார்த்து செத்துட்டான் நம்ம போகலாம் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி சுதாகர் வராரு, அப்பயும் திருப்பி எந்திரிக்கிறாரு. கரெக்டாக ஆள் வந்தால் மட்டும் எந்திரிச்சு வராரு போல. என்ன இது புது ஆவி வெளில போயிட்டு வெளில போயிட்டு உள்ளே வருதா நமக்கு தெரியல, என்ன லாஜிக்னு அது புரியல. இந்த அளவுக்கு மோசமாக கதையை முடிக்கணுங்கிறதுக்காக பண்ணுறதுங்கிறது காமெடியாக தான் இருக்குங்கிறத வச்சுக்கோங்க. சரி ஓகே, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் திருப்பி எந்திரிக்கிறாரு, திருப்பி அடிச்சிட்டாங்க. இப்போ திருப்பி அவர் ஏதோ வந்து கிளம்பி வந்துருவாரா, இல்லை வந்து ஆவியா கீவியா வந்துட்டு என்ன பண்ண இனியா ஆகாஷ் கல்யாணத்துக்கு அப்போ அதை கெடுத்துறதுக்கு தடுத்து தடுக்கிறதுக்கு வருவாரா, இல்லை அதோட அந்த சாப்டர் முடிஞ்சாங்கிறத பார்க்கணும். ஏன்னா நாலு எபிசோடு தான் இருக்குது. அதில் வந்து இனியா அதுக்குள்ளே ஆகாஷுக்கு வந்து எக்ஸாம் ரிசல்ட் வந்து அவர் ஐஏஎஸ் எக்ஸாம் யூபிஎஸ்சியே கிளியர் பண்ணிட்டாரு அப்படின்னு வந்து அந்த கல்யாண ஏற்பாடு நடக்கிறது, ராதிகா மயூர்லாம் வர்றது ஒரு பக்கம். ராதிகாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு பாக்கியா கிட்டையும் கோபிக்கிட்டையும் வெக்கம் இல்லாமல் முந்நூறாவது தடவையாக ஈஸ்வரி கேட்க, இப்பயும் பாக்கியா வந்து நோ பாஸ் நோ, நான் நிம்மதியாக இருக்கேன், நான் நிம்மதியாக இருக்க விடுங்கன்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை சரி ஓகே அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களாங்கிறது தெரியல. ஆயிரத்தி நானூற்றம்பது எபிசோட் ஆகியும் இன்னமும் பாக்கியா முகத்தில் இருக்க எக்ஸ்பிரஷன் என்னங்கிறது நமக்கு புரிஞ்சுக்கவும் முடியல. இன்றைக்கெல்லாம் வந்து அந்த ஸ்டேஷனில் நடந்ததெல்லாம் சரி எப்படியோ இந்த கதை முடிய போகுது. கதையில் நிறைய விஷயங்கள் வந்து அங்கங்கே பெண்டிங்கில் இருந்தாலும் கூட எப்படியோ ஓவராலாக அந்த கதையில் நீங்கள் கற்றுக்கிட்டது என்ன, இல்லை ஓவராலாக வந்து ஒரு இல்லத்தரசியாக நீங்கள் இருந்தீங்க ஒரு வேளை அப்படின்னா உங்களுக்கு இந்த இல்லத்தரசியின் கதைங்கிறதுல ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக எந்தெந்த விஷயங்கள் இருந்துச்சு, டிமோட்டிவேட்டிங் ஃபேக்டர், அதாவது எனக்கு இந்த கதையை பார்த்ததுனால எனக்கு கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு, எனக்கே வந்து ஐயோ இதை பண்ணணுமா வேணாமான்னு யோசிக்கிறேங்கிற மாதிரி ஏதாவது தருணம் இருந்தால் அது என்ன தருணங்கிறதையும் சொல்லுங்கள். கூடவே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட எல்லா வீடியோஸையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.